வணக்கம் மக்களே, இவர்களோட ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்குள்ளே இதை முடிக்கலன்னா அவர்களுக்கு ரேஷனில் வழங்கக்கூடிய எந்த பொருட்களும் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் வெளியான அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டில் நடக்கும் மோசடியை தடுக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல் கால அவகாசம் நீட்டிக்கப்படாது என உத்தரவு. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இனி யாரும் ஏமாற்ற முடியாது. ரேஷன் கார்டை ஒப்படைக்க உத்தரவு. நாட்டு மக்களுக்கு உதவுவதற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசுகளும் செயல்படுத்தி வருகின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் ரேஷன் திட்டம். ரேஷன் திட்டத்தின் கீழ் இலவசமாகவும் குறைந்த விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு வைத்துள்ள குடும்பங்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்கும். ஒடிசா மாநிலத்தில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கான கேஒய்சி செயல்முறையை முடிப்பதற்கான காலக்கெடு பிப்ரவரி பதினைந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. அது நீட்டிக்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் அது மேலும் நீட்டிக்கப்படாது என்று மாநில அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசும்போது உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் கிருஷ்ண சந்திர பத்ரா, அரசின் உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் கேஒய்சி சரிபார்ப்பு செயல்முறையை இன்னும் மின்னணு முறையில் முடிக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். கேஒய்சி சரிபார்ப்பு செயல்முறையை முடிக்காத பயனாளிகளை அடுத்த சில நாட்களுக்குள் தங்கள் இந்த அப்டேட்டை முடிக்க அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான காலக்கெடுவை அரசு நீட்டிக்காது என்று தெளிவுபடுத்தியுள்ளார். முழுமையடையாத கேஒய்சி விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட ரேஷன் கார்டுகள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரத்து செய்யப்படும். ரேஷன் கார்டுகளை மோசடியாக பெற்றவர்களை அமைச்சர் எச்சரித்துள்ளார். வரி விதிக்கக்கூடிய வருமான குழுக்களை சேர்ந்தவர்கள் அரசின் மருத்துவ சலுகைகளை பெறுவதற்காக ரேஷன் கார்டுகளை பெற்றதில் சுமார் எட்டு லட்சம் வழக்குகள் வெளிவந்துள்ளன. இது தொடர்பான அறிக்கைகள் கவனிக்கப்பட்டு வருகின்றன. உண்மையான பயனாளிகளை ஆய்வு செய்து சரிபார்க்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளுக்கு புதிதாக ஆறு லட்சம் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. தகுதி இல்லாதவர்கள் மீது தவறாக வழங்கப்பட்ட கார்டுகளை ரத்து செய்வது உள்ளிட்ட கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியில்லாத பயனாளிகளை அடையாளம் காண எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இதுவரை பனிரெண்டாயிரம் தனிநபர்கள் வருமான வரி செலுத்துவோர் அல்லது பெரிய வேலை செய்பவர்கள் தானாக முன்வந்து ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்துள்ளனர். இவ்வாறு தகுதியில்லாத நபர்கள் தங்களுடைய ரேஷன் கார்டை தானாக முன்வந்து ஒப்படைக்குமாறு அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ஸோ ஒடிசா மாநிலத்தின் ரேஷன் அட்டைதாரர்கள் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட்டை இன்னும் முடிக்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்குள்ளே அவங்க கேஒய்சி அப்டேட்டை முடிக்கலன்னா அவங்களோட ரேஷன் அட்டை வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.